நிறைந்த வாழ்க்கையை நோக்கி பயணப்பட்டோம். உமது அரசால் உயர்கல்வி நோக்கி சென்றோம். களை மிளிர்ந்த பொற்கால மூவேந்தர் போல் சூரியனே உனதாட்சி உரிமை தொகை வழங்கப்படும். மகளிருக்கு பேருந்துகளில் கட்டண.
அறியாமை இருள் அகற்றி அறிவொளி இப்போது ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது உலகமெல்லாம். மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திருவாளர் பூமிநாதன் ஐயா அவர்கள் இப்போது திருவிளக்கினை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது துணை மேயர் ஐயா அவர்கள் இப்போது குத்துவிளக்கினை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நமது முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் இப்போது தொடக்க கல்வி இயக்குநர் ஐயா அவர்களும் இப்போது முதன்மை கல்வி தொடர்ந்து தனியார் பள்ளி சங்க நிர்வாகிகள் கௌரவிக்கிற இனிய நேரம். தயவு கூர்ந்து மற்றவர்கள் மேடைக்கு வர வேண்டாம். விழா முடிந்த பிறகு சிறப்பு செய்து கொள்ளலாம்.
சார் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பள்ளி கல்வித்துறையினுடைய அரசு செயலாளர் உயர் திரு குமரகுருபரன் ஐஏஎஸ் சார் அவர்களே, எங்களுடைய தொடக்கப்பள்ளியினுடைய இயக்க சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, குறிப்பாக மதுரை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம் போன்கின்ற மாவட்டங்களிலிருந்து இங்கே வருகின்ற இந்த அங்கீகார ஆணைகள் வழங்குகின்ற விழா திருச்சி மாவட்டம், அதனைத் தொடர்ந்து சேலம், அதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர், திருநெல்வேலி, இப்பொழுது மதுரை என்று ஒரு மண்டல வாரியாக பிரித்து இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். முதலமைச்சர் எங்களுக்கு இருக்கின்ற அந்த ஆணை என்பது, இது போன்ற ஆணைகள் வழங்குகின்ற விழா என்று வரும்பொழுது ஏதோ ஆணைகள் கிடைத்து விட்டது, நேரடியாக சென்னைக்கு வாங்க, இந்த ஆஃபீஸ் போங்க, அந்த ஆஃபீஸ் போங்கன்னு அவர்களை அலைய வைக்க விடாமல் ஒரே குடையின் கீழ் அவருடைய வரவழைத்து நீயே நேரடியாக சென்று உன்னுடைய கைகளால் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த ஆணையிட்டிருந்தார்கள். ஆக அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த மதுரை மண்டலத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு.
ஆம், குறிப்பாக நான் இது போன்ற நிகழ்வுகளை நான் பங்கு பெறும் பொழுது நான் சொல்ல என்னுடைய வேண்டுகோள் என்பது, உங்களுக்கு இந்த நிகழ்வு மட்டுமல்ல, தனியார் பள்ளி நிகழ்ச்சியை கலந்து கொள்ளும்போதெல்லாம் நான் சொல்வேன், தனியார் பள்ளியை சார்ந்திருக்க நீங்கள் எங்களுடைய அரசு பள்ளியை நோக்கி வாருங்கள், அங்கே நாங்கள் என்னென்ன செய்கிறோம் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து இது போன்ற ஆண்டு விழாக்களில் இது போன்ற நிகழ்வுகளில் பங்கு பெற நான் வரும்பொழுது உங்களிடமிருந்து நானும் கற்றுக்கொள்கிறேன், நீங்கள் என்னென்ன செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை பார்த்து கற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லும் பொழுது ஏதோ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் எனக்குமான பயனாக அதை நான் பார்க்கவில்லை. ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அது மாணவ சமுதாயத்திலிருந்து தான் அது ஆரம்பிக்கும் என்கிற வகையில் நல்ல மாணவ சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் கற்பிப்போம், கற்பித்தலை நாம் ஊக்குவிப்போம் என்கின்ற வகையில தான் இதை நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பேன். ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு விதமான திட்டங்களை பள்ளி கல்வித்துறை சார்ந்து இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த தனியார் பள்ளிகள் என்று வரும் பொழுது இந்த பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ உலகளவில் இது மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கின்ற அரசாங்கத்தோடு இணைந்து ஒரு பிரைவேட் செக்டர்ஸ் எப்படி பணியாற்றுகிறது பல்வேறு துறையை சார்ந்திருக்கும். ஆனால் பள்ளி கல்வித்துறை என்று வரும்போது அரசாங்கம் சார்ந்திருக்கின்ற பள்ளிகள் மட்டும்தான் நடத்த வேண்டும், அரசாங்கத்துடைய பள்ளி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. தனியார் உங்களை போன்ற பிரைவேட் ஸ்கூல்ஸுடைய இந்த கான்ட்ரிபியூஷன், இந்த பார்ட்டிசிபேஷன் மிக மிக அவசியமாக இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக இந்த தென் தமிழகத்தை நான் நூத்தி இருபத்தி நாலு தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டவன் என்ற வகையிலே நான் சொல்கின்றேன். சவுத் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கின்ற அந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இவங்க இல்லைன்னா இந்த பக்கம் கல்வியே வளர்ந்திருக்காது. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த பக்கம் கல்வி வளர்ந்திருக்கிறதுக்கு காரணமாக இருக்கின்ற அது கிறிஸ்டியன் மிஷன்ஸாக இருந்தாலும் சரி அல்லது முஸ்லிம்ஸாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு அந்த கல்விக்காக முக்கியத்துவத்தை தொடர்ந்து அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை எங்களால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதனால்தான் அரசாங்கம் மட்டுமே இல்லை, உங்களை போன்றவர்களும் சேர்ந்து தான் நாம் உழைக்க வேண்டும். ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஓரு தனியார் பள்ளிகள் கூட இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் பிள்ளைங்க உங்கள்கிட்ட படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒன்றரை கோடி பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் நான் பெருமையோடு சொல்வேன், கிட்டத்தட்ட நம்மளுடைய மக்கள் தொகையில நாம பார்க்குற ஆறாவது புள்ள ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறாங்க. இதுதான் நமக்கான மிகப்பெரிய பெருமை. நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இப்படி உங்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் அந்த பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றதா அல்லது எல்லாருமே அதை பயன்படுத்துகிறார்களா என்று பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் எல்லா செக்டார்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு மாநிலமாக இருக்கின்றோம். இந்த வகையிலும் இந்த பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்பில் நாம் ஒன்று சேர்ந்து கல்வி தரத்தை நல்ல மாணவர்களை உருவாக்குகின்ற அந்த பணியில் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே தமிழ்நாடு வழிகாட்டியாக இருந்தது என்கின்ற பெருமையை நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து உருவாக்குவோம் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு எங்களுடைய தனியார் பள்ளி என்று வரும்போது கூட நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய காலத்திலிருந்தே இந்த தனியார் பள்ளியில் ஒரு தமிழ் பாடத்தை நாம் கட்டாயம் கொண்டு வர வேண்டும், இந்த தமிழ் அந்த பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தரணும், அதை ஸ்கிப் பண்ணக்கூடாது அவங்க அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம். அதை கடந்த செப்டம்பரில் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ஸோ இந்த மாதிரி திருவள்ளூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற தனியார் பள்ளி தமிழ் ஆசிரியர்களை வரவழைத்து அவர்களுக்கு ஒரு புத்தாக்க ஒரு பயிற்சியை நாங்கள் வழங்கினோம் நாங்கள். ஸோ இதை மற்ற மாவட்டத்தில் இருக்கின்ற, ஏன்னா இந்த செக்டர்ஸ் தான் கொஞ்சம் தனியார் பள்ளி அதிகமாக இருக்கும். ஸோ மற்ற செக்டார்ஸ்லையும் இது மாதிரி நடத்த வேண்டும் என்று நம்முடைய உயர் அதிகாரிகளாக நான் எடுத்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரியான பயிற்சிகள் வழங்குவது தமிழுக்காக மட்டுமல்ல, இன்னும் வேறு என்னென்ன உங்களுக்கு எங்களிடம் தேவைப்படுகிறது என்பதை நீங்கள்லாம் கோரிக்கையாக வைக்கும் பொழுது கண்டிப்பாக அதை நாங்கள் செய்து தரக்கூடிய இடத்தில் நாங்கள் கண்டிப்பாக இருப்போம் என்கிற அந்த உறுதிமொழியை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். டூ டிஃப்ரென்சஸ் இருக்குது டீச்சிங்க்கும் கோச்சிங்க்கும். ஸோ அந்த டீச்சிங் கற்பித்தல், அதுக்கு முக்கியத்துவம் நாம் கொடுப்போம். கோச்சிங் பயிற்றுவித்தல். இந்த டீச்சிங்கை நம்ம முறையாக செஞ்சிட்டாலே அந்த கோச்சிங் அந்த பிள்ளைங்களே பார்த்துக்குவார்கள். ஒரு நுணுக்கமான வித்தியாசம்தான். ஸோ இதையும் நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் வந்து உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் நீங்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அது எந்த போர்டாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளிகளில் இருக்கின்ற எந்த போர்டாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நம்முடைய மா மாநிலத்தினுடைய பிள்ளைகள் தான் என்கிற இந்த அக்கறை என்றைக்குமே அரசாங்கத்திற்கு உண்டு. அதனால்தான் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு நல்ல நாள். நம்முடைய நாகராஜ் முருகன் சார் அவர்கள் சொன்னது போல ஒரு கல்வி திருவிழான்னே சொல்லலாம். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிஓஸை நேரடியாக வரவழைத்து நம்முடைய அரசு முதன்மை செயலாளர் கூட அவர்களுக்கான அந்த பணியாணையை வழங்கியிருக்கின்றோம். குறிப்பாக ஒவ்வொரு பிஓஸ்க்கு பணியாணை வழங்குறது என்ன சார் பெரிய விஷயம் நினைக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி பிஓஸ்க்கு பணியாணை வழங்கும் போது அது யாருக்குமே தெரியாது. போய் அந்த சிஓட்டை வாங்கிக்கோ பணியாணை, அந்த டிஓட்டை போய் வாங்கிக்கன்னு இருந்த ஒரு காலம். ஆனால் அந்த பிஓஸ்க்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொன்னால், அவர்களை நாம் முறையாக அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னால், துறையினுடைய அமைச்சர் முப்பத்தி மூணு பேருக்கு தான் கொடுத்தேன். ஆனால் அந்த முப்பத்தி மூணு பேருக்கு கொடுக்கக்கூடிய அந்த தாக்கம், அந்த இம்பாக்ட்ங்கிறது வந்து அது வேற அளவில் இருக்கும் என்பதற்காக இல்லை இல்லை இந்த முப்பத்தி மூணு பேர் மட்டுமல்ல, அது ரெண்டே ரெண்டு பேர் கிடைச்சா கூட நான் என் கையால் தான் கொடுப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு அதையும் நாங்கள் கொடுத்து விட்டு இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். ஏன்னா பிஓஸ்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கிரவுண்ட் லெவலில் ஒரு இம்பாக்டை உருவாக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான். ஸோ அவர்கள் நான் நேரடியாக இன்றைக்கு கொடுத்துட்டு வந்திருக்கின்றோம். அதே போன்று கல்வி வளர்ச்சிக்கு அதிகப்படியாக முக்கியத்துவம் தரக்கூடிய, ஏன் அதிகப்படியான கான்ட்ரிபியூஷன் தரக்கூடிய உங்களுக்கான இந்த ஆணை வழங்குகின்ற இந்த விழா, இந்த விழா முடிந்ததுக்கு பிறகு அடுத்தது மேரியட் ஹோட்டலில் வந்து நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி என்கின்ற அளவிற்கு அந்த கான்க்ளேவ் நாங்கள் நடத்தப் போகின்றோம். ஒரு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன். இதை ஆரம்பித்ததிலிருந்து இப்பொழுது வரைக்கும் பல்வேறு தனியார் அமைப்பை சார்ந்திருக்கின்றவர்கள் அவ்வளோ பெரிய கான்ட்ரிபியூஷன் தராங்க. அது எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் இன்றைக்கு மதுரை மண்டலத்தை மட்டும் எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது வந்து அந்த நிகழ்ச்சி முடியும் பொழுது தான் என்னால் அதை சொல்ல முடியும். மிகப்பெரிய அளவிற்கு அதுக்கான ஒரு கான்ட்ரிபியூஷன்கள் வர இருக்கின்றது. இதை முடித்த பிறகு மாலை இன்னைக்கு வந்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய முதல் மதுரையில் பல்வேறு சிறப்புகள் இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அதில் ஒரு சிறப்பாக இன்றைக்கு இது போன்ற நான்கு நிகழ்ச்சிகளை ஒரே நாளில் நடத்தக்கூடிய எங்களுடைய பள்ளி கல்வித்துறைக்கும் ஒரு அதிகப்படியான சிறப்பு சேர்ந்திருக்கிறது என்று தான் நான் கருதுகின்றேன். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற நீங்கள் யாம் நம்முடைய இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இன்றைக்கு உறுதியேற்கக்கூடிய நாளாகவும் இந்த ஆணை வழங்கக்கூடிய நாள் அமையட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அரசாணையை அமைச்சர் ஐயா அவர்கள் நேரடியாக வந்து அளித்திருக்கிறார்கள். ஐயா அவர்கள் சொன்னது போல அங்கங்கென எல்லா பக்கமும் உங்களை அலைய விடாமல், அலைக்கழிக்காமல் நேரடியாக உங்களை தேடி உங்கள் கரங்களிலேயே ஒரு
முதல்வரின் பல திட்டங்களில் சில இதோ. மகளிருக்கு பேருந்துகளில் கட்டணமில்லா பயண வசதி, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம், எண்ணும் எழுத்தும், பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்.